சுட்ட முட்டை வேற லெவல்.
ஹாய் காய்ஸ், இந்த குட்டி பசங்கெல்லாம் என்னோட ஃபேன்ஸ் தான். இவங்க எங்க ஊர் தான். இவங்க கூட சேர்ந்து நான் இன்னைக்கு என்ன பண்ண போறேன்னு பாத்தீங்கன்னா, கோழி முட்டையை சாணியில வச்சு அப்படியே நெருப்புல சுட்டு சாப்பிட போறேன். சுட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு நான் வீடியோ போட போறேன், பாருங்க. கோழி முட்டையை சுடுறதுக்காக என்னோட அன்பு கட்டளை கேட்ட என்னோட அழகான குட்டி பேன்ஸ் அவங்க கையாலேயே சின்ன சின்ன விறகு கட்டியை எடுத்துட்டு வந்து அடுக்குனாங்க. அது பாக்குறதுக்கே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. என்னோட கியூட்டான குட்டி பேன்ஸுங்க எல்லாமே விறகு எடுத்துட்டு வர்ற அந்த சின்ன கேப்லயே நான் ஒவ்வொரு கோழி முட்டையா உண்டை பிடிச்சி கீழே வச்சுட்டேன். நாங்க மொத்தமாவே இருந்தது அஞ்சு பேர் தான். அதனால ஆளுக்கு ஒரு கோழி முட்டையை மட்டும் வாங்கிட்டு போயிட்டு அஞ்சு முட்டையுமே சாணியால வச்சு உருண்டை கட்டி சுடுறதுக்கு தயார் பண்ணிட்டோம். நாங்க தயார் பண்ண அஞ்சு முட்டையுமே நெல்லுக்கேணியில வச்சுட்டு அதே நெல்லுக்கேணியில கொஞ்சம் குழியா இருக்கிற பகுதியில எல்லா விறகுகளும் அடுக்கிட்டு அந்த விறகு மேலேயே ஒவ்வொரு சாணியால உருண்டு பிடிச்ச முட்டையை அடுக்கிட்டு நாங்க சுடுறதுக்கு தயார் பண்ணிட்டோம். முட்டையை அடுக்குனதுக்கு அப்புறமா அடுப்பை யாரு பத்த வைக்கிறதுங்கிறதுல பெரிய சண்டையே வந்துருச்சுங்க. என்னோட பேன்ஸ் எல்லாமே ஆளாளுக்கு அடிச்சுக்கிட்டாங்க. நான் தான் பத்த வைக்குவேன், நான் தான் பத்த வைக்குவேன்னு.
மச்சி என்ன சொன்னாரி?
அடுப்பை பத்த வைக்கிறதுக்கு தான் சண்டை போட்டாங்கன்னு பார்த்தா அடுப்புல யாரு விறகு வைக்கணுங்கிறதுக்கும் சண்டை போட்டாங்க. ஒருத்தனை கேட்டா இவன் அடிக்கிறான்றான், இன்னொருத்தி கேட்டா சுடுக்க வச்சுட்டா கடிச்சிட்டா அப்படின்றா. இவங்க கூட எப்படியோ ஒரு வழியா ஓரி ஆடி முட்டையை சுட்டுட்டேன். பெரிய போராட்டத்துக்கு அப்புறமா சுட்ட முட்டை எல்லாமே கொஞ்ச நேரம் ஆறுட்டுமே அப்படின்னு வாழை இலை மேல வச்சுட்டேன். வாழை இலை மேல இருந்த முட்டை ஆறினதுக்கு அப்புறமா ஒவ்வொன்னா உரிச்சு தண்ணி ஊத்தி கழுவிட்டு நானே பசங்க கிட்ட கொடுத்தேன். அவங்க நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. காய்ஸ் எல்லாருமே கோழி முட்டையை வேச்சு தான் சாப்பிடுவாங்க. ஆனா நாங்க கொஞ்சம் வித்தியாசமா இருக்கட்டுமே அப்படின்னு நெருப்புல போட்டு சுட்டு சாப்பிட்டோம். பசங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு சூப்பரா இருக்குன்னு தான் சொன்னாங்க.
சுட்ட முட்டை வேற லெவல். சுட்ட முட்டை வேற லெவல்.
காய்ஸ் நாங்க வந்து சுட்ட முட்டையை சாப்பிட்டோம், நல்லா தான் இருந்தது. என்ன ஒரு தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே எடுத்திருக்கணும். ரொம்ப நேரம் நெருப்புல வந்ததால முட்டை மேல இருக்கிற ஓடும் உடஞ்சு போச்சு. பசங்க தான் சாப்பிட்டாங்க. எப்படி இருந்துச்சு முட்டை?
சுட்ட முட்டை வேற லெவல்.
காய்ஸ் இது என்னோட ஃபர்ஸ்ட் வீடியோ. நான் இவ்வளவு நாள் யூடியூப்ல பாத்தீங்கன்னா வெறும் ஷார்ட்ஸ் வீடியோ தான் அப்லோட் பண்ணிட்டு இருந்தேன். இப்போதான் ஃபுல் லென்த் வீடியோ அப்லோட் பண்றேன். என்னால முடிஞ்ச வரைக்கும் என்னோட பெஸ்ட்டை கொடுக்குறேன். அதுக்கு மிச்சம் நீங்க தான் சப்போர்ட் பண்ணணும். ஓகே கைஸ், நம்ம சேனல்ல அதிகமா food வீடியோஸ் தான் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக், ஷேர், கமெண்ட், அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கு. அது எங்க இருந்தாலும் தேடி பிடிச்சி நெப்ப அடிச்சு வச்சுக்கோங்க. அப்ப நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும்.